ஒரு சின்ன கிளிப்பிங்க நம்ம பார்த்துக்கலாம். ஒரு பெருசா வேண்டாம், நம்ம வந்து சின்ன சிந்தனையை நாம பார்த்துக்கலாம். மகரிஷி மூலமா நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரு சிந்தனையை நம்ம பார்க்கலாம். என்ன அப்படின்னாக்கா, கடவுளை வணங்கும் போது கருத்தினை உற்றுப்பார், கடவுளாய் கருத்தே நிற்கும். அது எப்படின்னு பின்னாடி சொல்றாங்க பாருங்க. அதாவது காட்சியை காண்பாய் அங்கே ஆச்சுங்களா. எப்படின்னா மகரிஷி சொல்றது இது எப்படின்றத ஒரு உதாரணத்தோடு சொல்லும் போதுதான் நமக்கு வந்து எளிதா புரியும். கவிதையா சொல்லும் போது அதுக்குள்ள இருக்க கருத்து நமக்கு புரியாமல் போயிடுது இல்லையா? ஒரு உதாரணத்தோடு சொல்லும் போது ஓ அப்படியா அப்படின்னு நமக்கு தெரியுது. அந்த விதத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு உதாரணம், இரவு எட்டு மணி, காய்கறி வாங்க ஒருவர் கடைக்கு செல்கிறார். போகிற வழியில் சிறு சிறு பல்புகள் நிறைந்த ஒரு கட் அவுட். இப்ப நிறைய பாக்குறோம்ல, இந்த ஆடி மாசம் வந்துட்டா அதுல தொடங்கி இந்த விநாயகர் சதுர்த்தி வரைக்கும் எங்க பார்த்தாலும் பெரிய பெரிய கட் அவுட்ஸ், அதுல வந்து சின்ன சின்ன பல்பு போட்டு கலர் கலர் லைட் ஏறிய விட்டு அதுக்குள்ள ஒரு உருவத்தை காட்டுவாங்க இல்லையா? விதவிதமான வண்ணங்களில் அமைந்துள்ள பல்புகளை கொண்டு அவர் வணங்குகிற இஷ்ட தெய்வம் மிக நேர்த்தியாக அமைக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறார். அந்தந்த சீசனுக்கு ஏத்த மாதிரி அந்தந்த தெய்வத்தை வைப்பாங்க. அப்ப நமக்கு நாம ரொம்ப இஷ்டப்பட்டு வணங்குற ஒரு தெய்வமா இருக்கும்போது அங்க அங்க பார்க்கும்போது ஆஹ் நம்மளுடைய கருமாரி அம்மன் எவ்வளவு அழகா காட்சி கொடுக்கிறா, ஓ நம்மளுடைய விநாயக பெருமான் எவ்வளவு நல்லா ஜொலிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றோம், அந்த அங்க அங்கேயே அந்த விநாயகர் நாம வணங்குற கடவுள் அங்க இருக்கிற மாதிரி பாவனை பண்ணிக்கிட்டு நம்மளுடைய பிரார்த்தனையை அங்க செலுத்துறோம் நம்ம இல்லையா? கடவுளே எனக்கு இது வேணும், இது இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், நமக்கு என்னென்ன பிரார்த்தனையும் அதெல்லாம் நம்ம செய்யறோம். தெய்வம் மிக நேர்த்தியாக அமைக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறார். பா என்ன அழகா கடவுளுடைய உருவம் பத்தியா, அவருடைய கை காலு, அம்மனுடைய கை என்ன அழகா புடவை உடுத்திருக்கிறார், எவ்வளவு அன்பும் கருணையுமா நிறைஞ்சிருக்கிறார், கண்கள் வந்து எவ்வளவு பொலிவோடு இருக்குது, இப்படி எல்லாம் வந்து கற்பனை பண்ணி நம்ம பார்க்கிறோம். அந்த கட் அவுட்டின் முன் நின்று அதில் தெரியும் தெய்வ உருவத்தை வணங்கி தனது குறைகளை சொல்லி வேண்டிக் கொள்கிறார். தெய்வத்தை பார்த்தோட சும்மா இருக்க முடியுமா? நமக்கு தான் ஆயிரம் விருப்புகள் எல்லாம் இருக்குது. விருப்பு இருக்கு, வெறுப்பு இருக்குது, வெறுப்பு எல்லாம் போகணும், விருப்பு எல்லாம் நிறைவேறணும். இதெல்லாம் நம்ம வந்து தெய்வம் எங்க நம்ம கண்ணு முன்னாடி தெய்வம் க பார்த்தானாலும் நம்ம பிரார்த்தனை பண்ண, கடவுளே எனக்கு என்னென்னது நடக்கணும், இந்த வெறுப்புல இருந்து நான் வெளில வரணும் அப்படின்னு நமக்கு என்னென்ன இஷ்டமோ இதெல்லாம் எனக்கு கிடைக்கணும், என் பிள்ளைக்கு பாஸ் ஆகணும், என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், என் பிள்ளைக்கு வேலை கிடைக்கணும், அவன் கை நிறைய சம்பாதிக்கணும், எத்தனை எத்தனை ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயும் எத்தனை எத்தனை வேண்டுதல்கள் இருக்கு இல்லையா? அப்ப அது தெய்வத்தை பார்க்கும்போது அதெல்லாம் சொல்லி நம்ம வணங்க ஆரம்பிச்சிடும். இப்ப அந்த மாதிரி அவரு வணங்குறாரு ஆச்சுங்களா?
பின்பு காய்கறி வாங்கி கொண்டு வீடு திரும்புற வீட்டுக்கு வந்தாச்சு. மறுநாள் காலை ஒன்பது மணி. இப்ப ராத்திரி தூங்கி எழுந்தாச்சு, பொழுது விடிஞ்சாச்சு. அடுத்த நாள் அலுவலகம் செல்லும் போது கட் அவுட்டை பார்க்கிறாரு. இப்போ ஆபீஸுக்கு போறாரு. அப்ப அதே இடத்துல அதே கட் அவுட்டை பார்க்கிறாரு. பார்த்தா இப்ப எப்படி இருக்குது? பத்தடி உயரமுள்ள பலகை, அதில் பொருத்தப்பட்ட பல நூறு பல்புகள், அதுதான் தெரியுது. இப்ப நாம பார்த்த அந்த கடவுளுடைய உருவம் அங்க தெரியல, ஒரு பெரிய பேனர் தெரியுது, அதுல நூத்துக்கணக்கான பல்புகள் தெரியுது. அது வண்ணம் கூட அவ்வளவு பிரகாசமா ஒண்ணும் தெரியல, பல்புகள் என்ற அளவுலதான் நமக்கு தெரியுது. இந்த நூறு பல்புகள் தான் அவர் நேற்று உருக்கமாக வணங்கி பா இந்த பல்புகள் தான் அவர் நேற்று உருக்கமாக வணங்கி இருக்கிறார். அப்போ இப்ப நினைச்சு பாருங்க, அந்த பல்புகளை தான் இவர் வந்து நேற்று ராத்திரி அவ்வளவு உருக்கமா வேண்டி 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 வணங்கி இருக்கிறார். அப்படித்தானே இல்லையா? இது எவ்வளவு உண்மை பாருங்க. நம்ம சிந்தனைக்கு இதெல்லாம் எடுத்து சொல்றாங்க. நம்ம அறியாமல் என்ன மாதிரியெல்லாம் எங்கெல்லாம் வந்து நம்ம மனச வந்துட்டு அறியாமையில கொண்டு செலுத்திக்கிட்டு முழுக்க பலன் இல்லை, பலனும் இல்லை, இன்னொன்னு அதுல அர்த்தமும் இல்லை. அர்த்தமில்லாத வாழ்க்கையை நம்ம எப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறோன்றத நமக்கு எவ்வளவு தெளிவான ஒரு உதாரணங்களோட நமக்கு எடுத்து சொல்றாங்க பாருங்க. இப்போது சொல்லுங்கள், அவர் நேற்று வணங்கியது பல்புகளை தானே? பல்புகளிடம் அவர் சொன்ன குறைகளையும் வேண்டுதல்களையும் அந்த பல்புகளால் கேட்க முடியுமா? கேட்டு அதற்கான தீர்வை அந்த பல்புகள் தர முடியுமா? அகில அண்டங்களையும் ஆராயும் நிலை கொண்ட ஆறறிவுடைய மனிதன் சிறு பல்புகளிடம் கை கட்டி நிற்கிறானே, இவனுக்கு விடிவு காலம் எப்போது? அரையிற மாதிரி இல்ல, அப்படித்தானே செய்யறோம். ஏதோ ஒரு உருவத்தை எங்கேயோ பார்த்துட்டு அதுதான் தெய்வம்னு நினைச்சுக்கிட்டு உண்மையான தெய்வம் எங்க எப்படி இதெல்லாம் மறந்துட்டு நம்ம பார்க்கிற இடத்துலதான் நம்மளா ஒரு கற்பனை. ஒரு மரத்துக்கு ஒரு இன்னைக்கு காலையில நான் வாக்கிங் போகும்போது நினைச்சுக்கிட்டேன், ஒரு கல் ஒண்ணு அப்படியே நின்றுட்டு இருந்தது. அப்ப நான் நினைச்சிட்டேன், இந்த கல்லுக்கு நான் வந்து ஒரு மஞ்சள் புடவைய சுத்தி விட்டுட்டு கொஞ்சம் மஞ்சளும் குங்குமம் வச்சுட்டு அது மேல ஒரு பூ வச்சு விட்டுட்டேன்னு வை, ஒரு க ரெண்டு ஊதுவத்தியை கொளுத்தி வச்சுட்டு அங்க கற்பூரம் காட்டினேன்னு வைங்க, ஒரு ரெண்டு பழத்தை கீழே வச்சுட்டு எல்லாம் ஃபாலோ. எல்லாரும்னாக்கா இந்த அறியாமையில் இருக்கிற மக்கள்கள், நம்மள மாதிரி மனவளக்கல்ல இருக்கிறவங்க இல்ல, அவங்க யோசிப்பாங்க. நானும் மனவளக்கல்ல இருக்கிறவர் தான். ஏன்னாக்கா இந்த சிந்தனையை படிச்சேன் நேத்து, அதனால அந்த கல்லை பார்த்தோன்னே எனக்கு இந்த கல்லை கூட நம்ம ஒரு உருவம் மாதிரி பண்ணிட்டோம்னாக்கா மக்கள் உடனே வந்து அங்க குவிய ஆரம்பிச்சிடுவாங்க. ஒரு லாபம் என்ன அடையலான்னாக்கா அது பக்கத்துல உண்டி வச்சுட்டேன்னாக்கா உண்டி நிறைஞ்சிடும் எனக்கு. அந்த மாதிரி அறியாமையில் தான் இன்னும் அதனால அந்த மாதிரி இருக்கிற மக்களுக்கு விடிவு காலம் எப்போது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இப்போது நிகழ்ந்த உண்மைகளை உணரலாம். இரவு எட்டு மணிக்கு அந்த பல்புகள் உருவாக்கிய உருவம் ஏற்கனவே அவர் அறிவில் பதிந்தது. அவர் ஏற்கனவே ஒரு அம்மன் உருவத்தை மனசுல பதிய வச்சிருக்காரு. கோயில்கள்லயோ அடிக்கடி கோயிலுக்கு போயிட்டு அந்த உருவத்தை திரும்ப திரும்ப பார்த்து அந்த மனசுல அந்த உருவம் பதிஞ்சு இருக்குது, அவர் மனதில் இருக்கிறது. இரவு எட்டு மணிக்கு அந்த வழியாக வந்த ஒரு ரஷ்யர் ஏற்கனவே அந்த அறிவில் பதிந்து அவர் மனதில் இருக்கிறது. இதே நேரத்துல இரவு எட்டு மணிக்கு அந்த வழியாக வந்த ஒரு ரஷ்ய நாட்டுக்காரர் மீது அந்த பல்புகள் உருவாக்கிய உருவம் எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. ஒரு வெளிநாட்டுக்காரர் அந்த வழியா போறாருன்னு வைங்க, அவரும் அதே பல்புங்களை பார்க்க, அதே வெளிச்சத்தை பார்க்கறாரு, அதே தெய்வ உருவத்தை பார்க்கறான்னு வைங்க, அவருடைய மனசுல ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா? அப்படின்னாக்க ஏற்படுத்தாது. ஏதோ லைட்டு கலர் கலரா எரியுது, அவ்வளவுதான். ஏன்னா அவருடைய உருவத்துல அந்த தெய்வத்துடைய உருவம் அவர் மனசுல இல்லை, அதனால அவருக்கு எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தல. ஆனா இவரு தெய்வம்னா இப்படிதான் இருக்கும், இந்த உருவத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருவத்தை இவருக்குள்ளேயே மனசுல பதிய வச்சிட்டதுனால இவருக்கு அந்த தாக்கத்தை ஏற்படுத்துது. ஏனென்றால் அந்த உருவம் அவரது மனதில் இல்லை. அந்த ரஷ்ய ரஷ்யருக்கு பல்புகளை தவிர அங்கு ஒன்றும் பார்க்க முடியவில்லை. அவர் மனதில் ஏற்கனவே இருந்த உருவத்தை தான் நமது நண்பர் வணங்கி இருக்கிறார். அப்ப அவர் மனசு என் அவர் என்ன கும் கும்பிட்டு இருக்காரு? அவர் மனசுல இருந்துச்சு உருவம் இல்லையா, அந்த உருவத்தை அந்த பல்புகளுக்கு இடையில அந்த வெளிச்சத்துல பொருத்தி பார்த்து அவர் வணங்கி இருக்கிறார். அப்ப அவர் என்ன வணங்கி இருக்கிறாரு? அவருடைய மனசைத்தான் அவர் வணங்கி இருக்கிறார். அவர் மனதை உண்மையில் அவர் வணங்கியது அவர் மனதைத்தான். அவர் குறைகளையும் வேண்டுதலையும் தனக்குத்தானே சொல்ல. அப்ப அங்க சொன்ன மாதிரி யார்கிட்ட சொல்லப்பட்டுச்சுன்னாக்கா அவருடைய மனசுக்கு தான் சொல்லப்பட்டுச்சு. எல்லாமே அவருடைய மனசுக்கு தான் சொல்லப்பட்டுச்சு. ஏன்னா இங்கதான் இருக்கு அந்த உருவம். இங்க இருக்கிற அந்த உருவத்தை பல்புகளுக்கு இடையில இருக்கிற மாதிரி அவர் வந்து பாவனை பண்ணிக்கிட்டார். அவ்வளவு. அதுதான் prayer is nothing but auto suggestion. இதுதான் இந்த ஆட்டோ சஜஷன் தான் நமக்கு நமக்குள்ளே இருந்துட்டு இது நடக்கும். கடவுள்கிட்ட என்ன சொல்ல, இது நடத்தி கொடுத்துட்டப்பா, இது அது நடத்தி கொடுக்கும்ன்ற நம்பிக்கை நம்ம சொல்லணும் இல்ல. இது ஏன் நமக்குள்ளாகனாக்க இது நல்லபடியா நடந்துடும், இது நல்லபடியாக நடந்துரும், பையனுக்கு நல்ல வேலை கிடைக்கதான் போகுது, கை நிறைய சம்பாதிக்க தான் போறா, பொண்ணு வந்து பரீட்சையில நல்ல மார்க் வாங்கி பாஸ் வாங்க தான் போறா, இப்படி அந்த பாசிட்டிவ் தாட்ஸ் கொடுத்து ஆட்டோ சஜஷன் பண்ணிக்கிட்டோம்னு வைங்க, கண்டிப்பா நமக்குள்ளேயே நடக்கதான் போகுது. பிரார்த்தனை என்பது சுய சங்கல்பமே. ஒரு வேண்டுதலை நமக்கு நாமே சொல்லும் போது அந்த வேண்டுதல் நிறைவேற மனம் ஒரு அழுத்தமான ஆற்றலை பெறுகின்றது. நம்ம அந்த பல்பு கிட்ட சொல்லிட்டு நம்புறோம். ஏன்னா அங்க அழுத்தம் கொடுத்தாச்சு, இறைநிலை நடத்தி வைக்கும் அப்படின்னு நம்புறோம் இல்லையா? அதே அழுத்தத்தை நமக்குள்ளேயே நாமளே திரும்ப திரும்ப சொல்லி அந்த எண்ணங்களுக்கு அழுத்தம் கொடுக்கும் போது அது கண்டிப்பாக நிறைவேறும். நமக்குள் இருக்கிற தெய்வ உருவத்தை நினைவுபடுத்தி நாம் அதனுடன் பேசி நமது மன ஆற்றலை பெருக்க பல்புகளால் ஆன அல்லது உலோகத்தாலான ஒரு புற உருவம் நமக்கு தேவைப்படுகிறது. நம்ம மனசுக்குள்ள தெய்வம் இருக்கு, ஆனா தெய்வத்துக்கு உருவம் கொடுத்துட்டோம். அந்த துருவத்தை வெளில எங்கேயாவது ஒரு உலோகத்தாலேயோ கல்லாலேயோ மரத்தாலேயோ பல்புகளாலேயோ பார்க்கும்போது அங்கதான் தெய்வம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தப்பு கணக்கு போட்டுடுறோம். இந்த தேவைக்கு தான் நமக்கு புறமாக உள்ள நிலைகளில் பூர்த்தி செய்கின்றன தவிர நாம் உண்மையில் பிரார்த்தனை செய்வது மன நமது மனதிடம் தான். அப்ப நம்ம மனசுக்குள்ள இருக்கதை நம்ம வெளில பார்த்து பேசும்போது நம்ம யார்கிட்ட பேசுறோம்னாக்கா நம்ம மனசுக்கிட்ட தான் பேசுறோம். நமக்குள் இருக்கிற தெய்வ உருவத்தை வணங்க புற உருவம் தேவைப்படுகிற வரை நாம் சாதாரண மனிதர்கள். இதுல யார் செய்வாங்க? சாதாரண மக்கள் இதுதான் திரும்ப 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 செய்வாங்க. ஏன்னா அந்த பழக்கத்துக்கு அவங்க அடிமை ஆயிட்டாங்க, மூழ்கி போயிட்டாங்க. அப்ப நம்ம சொல்லும் போது கூட அதுல இருந்து அவங்க வெளில வர்றதுக்கு கூட ரொம்ப கஷ்டம்தான் படுவாங்க. நமக்குள் இருப்பதை உணர புறத்தே உள்ள சிலைகள் அவசியமில்லை என்ற நிலை வரும்போது நாம் மகான்கள் ஆகிறோம். அப்போ நாம வந்துட்டு உயர்ந்த நிலைக்கு போகணும்னாக்கா, நம்ம அறிவில் உயர்நிலை படிகளுக்கு நம்ம போகணும் அப்படின்னாக்கா இதெல்லாம் சிந்திச்சு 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 எது தேவையோ, இப்ப நம்ம செஞ்சோம் இல்லையா, அமைதி வேணுமா நமக்குள்ளதான், ஆரோக்கியம் வேணுமா நமக்குள்ளதான், சந்தோஷம் வேணுமா நமக்குள்ளதான், சமநிலை வேணுமா நமக்குள்ளதான். இதை திரும்ப திரும்ப நமக்குள்ள செல் சொல்லி ஒரு ஆட்டோ சஜஷன் கொடுத்துக்கும் போது எல்லாமே நமக்குள்ளதான் இருக்குது. நம்ம மகான்களா உயரணும்னு சொன்னாக்கா இதை நாம கண்டிப்பா கடைபிடிச்சே ஆகணும். அதற்கு வேதாத்ரியே ஒரு சாட்சி. உருவம் வரைக்கும் குறுகி நின்ற உணர்ச்சி நிலையே நர அகமாம். மனசுக்குள்ளேயே உருவத்தை வச்சு நாம வந்துட்டு அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம எத்தனை நாள் வரணுமோ அத்தனை நாள் நமக்கு நரகம்தான். ஏன்னா நாளைக்கு அது நிலை வராம போகும்போது தெய்வத்தையே நிந்திக்க ஆரம்பிச்ச, உனக்கு கண் இல்லையா, உனக்கு தேங்காய் உடைச்சனே, மட்டை மோட்டை போட்டனே, நீ என் பிரார்த்தனை நிறைவேற்றி வைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிந்தனையும் தனக்குதான். அது தெரியாம கடவுளை திட்டுறான். அப்படி திட்டும் போது அவனுக்கு வாழ்க்கை சந்தோஷமா இருக்குது, நரகமாகத்தான் இருக்குது. அருவம் எனும் பேரண்டம் அறிந்த நிலையே சுவர் அகமாம். தெய்வத்துக்கு உருவம் இல்லை, தெய்வத்திலிருந்து வந்தவங்க தான் நாம. அப்ப தெய்வத்துல ஒரு கடல் தண்ணியை ஒரு கொட்டாங்குச்சியில எடுத்தோம்னாக்கா அந்த கொட்டாங்குச்சியில இருக்கிறதும் கடல் தண்ணி தான், இங்க அகண்டாகாரமா இருக்கிறதும் கடல் தண்ணி தான். அந்த மாதிரிதான் அந்த இறையாற்றத்து நம்ம வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லும் போது அந்த இறைத்தன்மை நமக்குள்ள இருக்குமா இருக்காதா? இருக்கும். அப்படி நினைச்சிட்டு நம்மளை நாம சரிப்படுத்திக்கிட்டு ஆட்டோ சஜஷன் கொடுத்து வேண்டியதெல்லாம் நிறைவேற்றி கொள்ளும், நமக்கு ஆற்றல் இருக்குது, நம்மால் முடியும் அப்படின்ற ஒரு தெளிவோடு நம்ம இருந்தோம்னாக்கா நமக்கு தினமும் சொர்க்கம், சுவர் அகம் சொர்க்கம் தான். விண் என்ற அறி அணுவறிந்தோன் விண்ணவனாம். விண்ணை பற்றி ஆராய்ச்சி பண்ணிட்டு போறவன் சயின்டிஸ்ட். ஆராய்ந்து விண் கடந்து வான் அறிந்த விவேகியே வானவனாம். நாம் அந்த விண்ணையெல்லாம் கடந்து சயின்டிஸ்டையும் கடந்து அதுக்கு சயின்டிஸ்ட் கண்டுபிடிக்க கண்டுபிடிச்சிருக்கானே அதுக்கும் முன்னாடி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆதியோடு, ஏன்னா அதுக்கு அதுக்கு மேல எதுவுமே இல்லை, அந்த ஆதியையே நாம உணரக்கூடிய தன்மை பெற்றிருக்கிறதுனால நாம் எல்லாம் மேலானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வேதாத்ரி மகர்ஷி நமக்கு அறிவுரை சொல்லியிருக்காரு. இதை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். வாழ்க வளமுடன்.